ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி போற்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு பிள்ளையே, நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நீ என்னை வேறு எங்கேயோ தேடிக்கொண்டே இருக்கின்றாய். அமைதியாக அமர்ந்து என்னை தியானம் செய் என் பிள்ளையே. வீணாக நீ குழம்பாதே, தைரியமாக இருக்க கற்றுக்கொள் என் பிள்ளையே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டிருக்கின்றாய் என்பதை நான் அறிவேன் என் பிள்ளையே. உன்னை என் கரம் கொண்டு இறுகப் பற்றி காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன் என் பிள்ளையே. இன்னும் சில நாட்களில் உன் வாழ்க்கையில் அனைத்தும் மாறும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு கொண்டிருந்த ஒரு காரியம் சீக்கிரம் நிறைவுக்கு வரும் என் பிள்ளையே. நீ நினைத்த காரியங்கள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் இப்போது அமைந்துள்ளது. அதன் பிறகு நீ புத்துணர்வுடன் இருப்பாய். உனது அடுத்த திட்டங்கள் எந்த தடங்களும் இன்றி நீ நினைத்தபடி அனைத்தும் நிறைவேறும். என்னிடம் கேட்டபடி உன் வாழ்க்கையில் இனிமேல் நீ வளர்ச்சியை காண்பாய். நேர்மறை எண்ணத்தோடு இன்னும் நீ முயற்சி செய்கின்ற போது அனைத்துமே நடக்கும் என் பிள்ளையே. கடவுளை பிடித்துக்கொள் என்றால் கடமையை விட்டு விடுகின்றனர் சிலர். ஆனால் அது கடவுளை அடையும் வழி இல்லை. கர்மாவை தீர்க்க பிறப்பெடுத்தாய், அதை தீர்க்க கடமை செய்ய வேண்டியது அவசியம். கடமையை பற்றற்று செய்யும் போது என்னை நீ அடைகின்றாய். நன்றாக இருக்கும் போது தான் என்ற ஆணவத்தால் சிலர் முடிவுகள் எடுக்கின்றனர். அப்போது யாரோ ஒருவரால் மூலம் நான் உணர்த்தினாலும் என்னை அலட்சியம் செய்து விடுகின்றனர். பின்பு துன்பத்தில் தவிக்கின்றனர். என் பிள்ளையே, இங்கு எல்லாம் மாறக்கூடிய ஒன்று. இனியாவது நான் என்ற அகங்காரத்தை இல்லாமல் எல்லாவற்றையும் என்னிடம் ஒப்படைத்து விடு. உன் கடமையை செய் என் பிள்ளையே. என் பிள்ளையே, நீ எப்பேற்பட்ட ஒரு வலியை அனுபவித்துக் கொண்டே இருக்கின்றாய் என்று நான் அறிவேன். இன்னும் சிறு நாட்கள்தான் உனக்கு இந்த சோதனை காலம் எல்லாம். கூடிய விரைவில் உன் வாழ்க்கையில் போராட்டங்கள் நீங்கி மிகவும் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்வாய். இந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. பல அதிசயங்களை இனி நீ உன் வாழ்வில் நடக்கப் போவதை காண்பாய். என் பிள்ளையே, எங்கே பிரச்சனைகளை தனியாக சந்திக்க வேண்டிய வருமோ, தனித்து விடப்படுவோமோ என்ற அச்சம் உன் மனதில் உன்னோடு துணையாக நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நிற்கத்தான் போகின்றேன். சூழல்கள் கடினமாக இருந்தாலும் புதுவிதமான மகிழ்ச்சியான தருணங்களையும் உனக்கு தந்து வருகின்றேன். என் பிள்ளையே, நடந்ததை மாற்ற முடியாது, ஆனால் நடக்கப் போவதை மாற்றலாம். இந்த நன்னாளில் எதற்கு கலங்குகின்றாய்? நாம் சேர்ந்து பயணிப்போம். என்றும் நான் உன்னை என் பன்னிரு கரங்கள் கொண்டு காப்பேன். நீ கேட்டது போல் உன் இல்லத்தில் ஒரு மகிழ்ச்சியான தருணம் வரப்போகிறது என் தங்கமே. உன் குடும்பத்தில் ஒரு நபர் சேரப்போகின்றார். எதுவும் எதிர்மறையாக சிந்திப்பதை விடுத்து நல்லதே நடக்கும் என்று மட்டும் நினை. உன் நல்ல சிந்தனை அனைத்தையும் நடத்தி காட்டும். அப்போது நீயே ஆச்சரியப்பட்டு அளவிற்கு எல்லாம் கிடைக்கும். உன் குடும்ப சூழ்நிலையை நினைத்து இரவு எல்லாம் தூங்காமல் கலங்குகின்றாய். வெகு விரைவில் எல்லாம் சரியாகும். குடும்பத்துடன் என் கோவிலுக்கு வந்து தரிசனம் செய்வாய். உன்னை நம்பித்தான் ஒவ்வொரு நாளும் ஓடுகிறது முருகா என்று நீ கூறுவது கேட்கிறது. அதே நம்பிக்கையுடன் இரு. இன்னும் சில நாட்களில் நீ விரும்பிய ஒன்று உன்னை தேடி வரும். என் பக்தனாகிய நீ என்றும் அடுத்தவர்களிடம் சண்டையிட்டு உன்னால் அவர்கள் மனம் வருந்தும்படி நடக்கக்கூடாது. உன்னால் ஒருவர் சிரித்தார்கள் என்றால் அதுவே உன் வெற்றி. உன்னால் ஒருவர் முன்னேறுகிறார் என்றால் அதுவே உன் வெற்றி. நீ நல்லதே செய், உனக்கு நல்லதே நடக்கும். நீ மனதில் நினைத்திருக்கும் அந்த நல்ல விஷயத்திற்கு நான் கூறும் பதில் ஆம், ஆரம்பித்துவிடு, யோசனை வேண்டாம், அதற்கு வெற்றியை நான் தருகின்றேன். உன்னுடன் இருப்பது இந்த முருகன் என்பதை மறவாதே. அன்பு குழந்தையே, இந்த முருகன் கூறும் வார்த்தைகளை சற்று கவனமாக கேள். நீ இந்த உலகத்தை பற்றி நிறைய தெரிந்திருக்கலாம். உனது அனுபவங்களால் பல விஷயங்கள் புரிந்திருக்கலாம். ஆனால் இந்த முருகனின் கடமை உனக்கு உண்மையை சொல்வது. ஒரு குருடன் பார்வை பெற்றவுடன் அவன் முதலில் தூக்கி எறிவது அவன் துணையாக இருந்த கைத்தடியைத்தான். அதுபோலவே நீ எவ்வளவுதான் உறவுகளுக்கு துணையாக இருந்தாலும் அவர்கள் உயர்ந்தவுடன் நீயும் அந்த கைத்தடி போல் ஆகிவிடுவாய். சில நேரம் இதை நீ உணராமல் இருக்கின்றாய். உன் மனம் உணரவில்லை என்றாலும் நான் உனக்கு புரிய வைப்பேன். நீ நம்பிய இந்த முருகன் உன்னை கைவிட மாட்டேன். என் பிள்ளையே, இப்போது உன்னை சிலர் தவறாக புரிந்து கொண்டு இருப்பதை நினைத்து கவலை கொள்ளாதே. சூழ்நிலைகள் சில மாற்றங்களை செய்து கொண்டே இருக்கின்றேன். நீ அவசரப்படாதே. சிலர் மாறிவிட்டார்கள் என்று எந்த முடிவும் வேகமாக எடுக்காதே. எந்த முடிவையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து எடு. அன்பாலும் பாசத்தாலும் உணர்ச்சி வசப்பட்டு முடிவை எடுத்து துன்பத்தை அனுபவிக்காதே. பொறுமையாக இரு. மாற்றங்கள் முழுமை பெற சில காலம் எடுக்கும். அந்த காலம் விரைவில் வரும். நல்லதே நடக்கும் என் பிள்ளையே. உன் வாழ்வில் அற்புதங்கள் நடக்க ஆரம்பித்து விட்டன. பல வருடங்களாக காத்திருந்தாய். அதை இப்போது பார்க்கப் போகின்றாய். உன் மனதில் நினைத்த நல்ல எண்ணங்கள் நடப்பதை நீ உணர ஆரம்பித்து விட்டாய். உன் மனம் ஆசைப்பட்ட நிகழ்வுகள் நீ கேட்காமலேயே உன் முருகப்பெருமான் நடத்தி வைக்கப் போகின்றேன். உண்மையான நட்புகள், இனிமையான சூழல் அனைத்தும் நீ பெறுவாய். எதிர்மறை எண்ணங்களை துளியும் அனுமதிக்காதே. நேர்மறையாக எதையும் சிந்திக்க முயற்சி செய் என் பிள்ளையே. எல்லாம் உன் நன்மைக்காகத்தான் நடக்கின்றது. இன்று உன் வாழ்வில் திருப்புமுனை ஏற்படும் நாள். இந்த முருகனில் அருள் பெருகும். இனி துன்பமில்லை, வெற்றி மட்டுமே என் பிள்ளையே. காரணம் இல்லாமல் நான் வலிகளை தர மாட்டேன். தந்தாலும் வழி காட்டாமல் விடமாட்டேன். உளிப்பட்ட கல் சிலையாவது போல் வலி கொண்ட மனம் வலிமை பெறும். நம்பிக்கையோடு செயல்படு, நல்லதே நடக்கும் என் பிள்ளையே. முக்கியமான ஒன்றை நீ ஞாபகத்தில் வைத்துக்கொள். ஏற்கனவே உனக்கு உணர்த்தி உள்ளேன்.
உன் முன்கோபத்தால் எதையாவது பேசிவிடாதே, அது வாக்குவாதத்தில் முடியலாம். எனவே கவனமாக கையாளவும். வேறு எந்த கவலையாக இருந்தாலும் அதற்காக கண்ணீர் சிந்திக் கொண்டு இருக்காமல் அதனை என்னிடம் ஒப்படைத்துவிடு. உனக்கு ஆறுதல் தருவேன். உன்னிடம் எதிர்மறை எண்ணங்கள் வராமல் பார்த்துக்கொள். பொறுமையும் அன்பும் உன்னை காக்கும் கவசமாக இருக்கும். ஆரோக்கியத்தை கெடுத்து கொள்ளாமல் இரு. உழைப்பிற்கான பணம் வந்து சேரும் என் பிள்ளையே. எப்போதெல்லாம் உன் நம்பிக்கை குறைகிறதோ அப்போதெல்லாம் நான் உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்பிக்கை அளிக்க வருவேன். என் பிரியமான பிள்ளையே, உன் உள்ளத்திலும் உன் இல்லத்திலும் நான் நிறைந்து இருக்கின்றேன். தினமும் கந்த சஷ்டி கவசம் படித்து வா. உன் சங்கடங்கள் தீரும், துன்பம் விலகும், வெற்றி, ஞானம், அறிவு, வீரம் அனைத்தும் உன்னை தேடி வரும். நான் இருக்கும் இடத்தில் அனைத்து செல்வங்களும் நிறைந்து இருக்கும். என் பிள்ளையே, உனக்கு பிரபஞ்ச சக்தி துணையாக இருக்க வேண்டுமானால் நேர்மறை எண்ணங்களும் நேர்மறை வார்த்தைகளும் அவசியம். ஆனால் கால ஓட்டத்தில் வரும் மனக்கவலைகளால் உன்னால் நேர்மறை எண்ணத்தில் இருக்க முடிவதில்லை. அதை நான் அறிவேன் என் பிள்ளையே. ஒவ்வொரு நாளும் நான் உன்னை ஒவ்வொரு கர்ம வினையில் இருந்து காப்பாற்றி வருகின்றேன். உனக்கு வாழ்க்கை கடினமாக தோன்றும் போது நான் உனக்கு உதவுவது எல்லாம் எதிர்மறை எண்ணம் எழாமல் உன்னை வழிநடத்தத்தான். நீ மனதில் நினைத்து நம்பிக்கையோடு இரு என் பிள்ளையே. உனது கடைசி துளி நம்பிக்கை தான் இந்த முருகன். பிள்ளையே, உன் கண்களில் வழிந்த கண்ணீரை கடைசியாக எனக்கு காணிக்கையாக தந்திருக்கின்றாய். அந்த காணிக்கை தான் நீ எனக்கு கொடுத்த பரிசு. ஆகையால் விலை மதிக்க முடியாத உன் கண்ணீர் நான் காணிக்கையாக பெற்றுள்ளேன். உனக்கு விலை மதிக்க முடியாத இந்த வாழ்வை நான் தந்திருக்கின்றேன். இந்த வாழ்வு முழுவதும் எனக்கு அர்ப்பணித்து உள்ளாய். உனது தேவைகள், உனது ஆசைகள், உனது வேண்டுதல்கள் அனைத்தும் எனது பொறுப்பு. என் பிள்ளையே, வாழ்வில் அனைத்தும் தாமதமாகிவிட்டதே, இனி வேகமாக அனைத்தையும் பெற வேண்டும் என்று உன்னை நீயே மிகவும் கஷ்டப்படுத்திக் கொள்ளாதே. சரியான நேரமும் காலமும் உன் நேர்மறை எண்ணமும் ஒன்று சேர்ந்து பிரபஞ்சத்திடம் இருந்து தேவையான அனைத்தையும் பெறத்தான் போகின்றாய். உன் செயல்களில் தெளிவுடனும் உன்னுடைய குறிக்கோளை நோக்கி உன் எண்ணத்தை வைத்துக்கொண்டு உன்னால் முடிந்தவரை செய்து கொண்டே வா. என் பிள்ளையே, ஒரு புதிய சூழலை எப்போதும் எதிர்கொள்ள தயங்குகின்றாய். ஏன்? வாழ்க்கை மாற்றத்தில் சூழல் மாறும். கசப்பான பழைய அனுபவங்களை மனதில் வைத்து வாழ்வை எதிர்கொள்ள தயங்குகின்றாய். புதிய சந்திப்புகளோ புதிய சூழலோ வரும்போது தயங்காமல் ஏற்றுக்கொள் என் பிள்ளையே. உன் மனதில் நான் அமர்ந்து இருக்கும் பொழுது உன் பிரச்சனைகள் நேரடியாக சந்திக்கின்றேன். என் பிள்ளையே, நீ எதிர்பார்க்காத பணம் உன்னை வந்து சேரும். உன் பகை கடன் அனைத்தையும் முடியும். ராஜ வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. கஷ்டம் நீங்கி சந்தோஷம் கிடைக்க ஓம் முருகா என்று பதிவிடு என் செல்லமே. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி போற்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.